ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் இக்கோவில் 5000 வருடங்கள் பழமையானது. இந்தியாவிலேயே அதிக பரப்பளவு கொண்ட கோவிலாகும். வைகுண்டத்தில் இருப்பது போலவே பெருமாள் இங்கு சயன கோலத்தில் காட்சியளிக்கிறார். 108 வைணவ தலங்களில் முதன்மையானது. சேர, சோழ, பாண்டிய மற்றும் விஜயநகர பேரரசர்களால் சீரமைக்கப்பட்ட பெருமையுடையது இக்கோவில். பல தோஷங்களை நீக்கும் ஸ்தலமாகவும் உள்ளது. கருவறை விமானம் வைகுண்ட விமானத்தை ஒத்தது என புராணங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமபிரானால் விபீஷணனுக்கு பரிசளிக்கப்பட்ட மூலவர் காவிரி ஆற்றில் விநாயகரால் மணலில் வைக்கப்பட்டு அங்கேயே ஸ்தாபிதம் செய்யப்பட்டார். முருகன் கோவில்களில் மிகவும் சிறப்புடையது பழனி முருகன் கோவிலாகும். இங்குள்ள சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. இந்த சிலை நவபாஷாணத்தால் வடிவமைக்கப்பட்டது. ஆகையால் இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் பிரசாதம் பல்வேறு உடல் பிணிகளை போக்கும் அருமருந்தாக உள்ளது. அபிஷேகத்திற்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. 4000க்கும் மேற்பட்ட மூலிகைகள் கொண்டு 81 சித்தர்களால் 9 வருடங்கள் போகர் சித்தர் தலைமையில் இச்சிலை செய்து முடிக்கப்பட்டது. முருகர் சிலைக்கு இடதுபுறம் மரகத லிங்கம் உள்ளது. பழனியில் முருகனை வேண்டுவதன் மூலம் வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்றிடலாம். வங்கக் கடலோரம் அமைந்துள்ள முருகப்பெருமானின் முக்கியமான படைவீடு திருச்செந்தூர். பார்வதி தேவியிடம் பெற்ற வேலினால் சூரபத்மனை கடல் வழியாக வந்து சம்ஹாரம் செய்த திருத்தலம். சூரபத்மனை அழித்து மயிலாகவும் சேவல் கொடியாகவும் மாற்றி ஆட்கொண்ட திருத்தலம். குழந்தை பாக்கியம், குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் யாவும் நீங்க இத்தலம் பரிகாரத்தலமாக உள்ளது. அறுபடை வீடுகளில் இது இரண்டாம் படை வீடு. இக்கோவில் தேவ சிற்பி விஸ்வகர்மாவால் கட்டப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இங்குள்ள மூலவர் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு முருகன் கையில் தாமரையுடனும் ஜடாமுடியுடனும் சிவயோகி போல் காட்சி தருகிறார். ராமேஸ்வரம் இந்தியாவில் அமைந்துள்ள 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் மிகவும் முக்கியமான திருத்தலம். இது பித்ரு தோஷ நிவர்த்தி ஸ்தலம். இங்கு 22 தீர்த்தங்கள் உள்ள கிணறு உள்ளது. அதில் அக்னி தீர்த்தம் பிரசித்தி பெற்றது. பதஞ்சலி முனிவர் முக்தி பெற்ற தலமும் இதுவே. ராமாயணத்தோடு தொடர்புடைய இத்தலத்து லிங்கம் ராமபிரானால் ராவணனை கொன்றதன் மூலம் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம். அனுமான் கொண்டு வந்த விஸ்வநாத லிங்கத்துக்கு முதல் பூஜை செய்த பிறகே ராமநாத சுவாமிக்கு பூஜைகள் நடைபெறும். 22 தீர்த்தங்களில் நீராடி பின்னர் கடலில் நீராட பித்ரு தோஷங்கள் மற்றும் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்படிகலிங்கமும் கருவறையில் உள்ளது.
பல்லவர்களால் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவில். பார்வதி தேவி மயில் உருவில் சிவபெருமானை நோக்கி தவமிருந்ததால் என்பதால் இவ்விடம் மயிலாப்பூர் என அழைக்கப்படலாயிற்று. இக்கோவில் கடற்கரையை ஒட்டி இருந்ததாகவும் கடல் கொண்டதால் தற்பொழுதுள்ள கோவில் 350 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. கைலாயத்தில் சிவபெருமான் பஞ்சாட்சர மந்திரத்தின் மகிமைகளை கூறும்பொழுது பார்வதி தேவி ஒரு மயிலின் நடனத்தில் லயித்ததால் பூவுலகில் மயிலாக பிறந்து எம்மை பூஜிக்க யாம் ஆட்கொள்வோம் என சிவபெருமான் கூறியதாக புராணங்கள் கூறுகின்றன. பண்டைய காலத்தில் காபாலிகர்கள் ஈசனை பூஜித்து வந்ததால் கபாலீஸ்வரர் என பெயர் பெற்றார். இக்கோவில் சென்னை மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. 108 திவ்ய தேசங்களில் சென்னை மாநகர் திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள வைணவ திருத்தலம் பார்த்தசாரதி கோவிலாகும். மூலவர் வேங்கடகிருஷ்ணன், உற்சவர் பெயரிலேயே இக்கோவில் அழைக்கப்படுகிறது. 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த கோவிலாகும். கிருஷ்ண பகவான் குடும்ப சமேதகராக இங்கு காட்சியளிக்கிறார். இவரை வழிபடுவதன் மூலம் குடும்ப ஒற்றுமை தழைத்தோங்கும். மகாபாரத போரில் சாரதியாக இருந்ததால் இங்கு மூலவர் மீசையோடு காட்சியளிக்கிறார். போரில் முகத்தில் அம்புகள் பட்டதால் உற்சவர் முகத்தில் தழும்புகளோடு காட்சி தருகிறார். இங்கு வருடம் முழுவதும் உற்சவம் நடைபெறும். இக்கோவில் 2 ஸ்தம்பம் உள்ளது. சின்ன கோபுர வாசலில் நரசிம்மர் கருவறை உள்ளது. அழகிய ஆலயம். தஞ்சை பெரிய கோவில் என அழைக்கப்படும் திருத்தலம் பிரகதீஸ்வரர் ஆலயம். பிரம்மாண்ட நந்திதேவர், சிவலிங்கம், கருவறை விமானம் ஆகியவை பிரமிப்பை ஏற்படுத்துகின்றன. தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இந்த கோவில் உள்ளது. கிபி 1010ஆம் ஆண்டு ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இந்த கோவில் விமானம் 216 அடி உயரம் உள்ளது. இங்குள்ள லிங்கம் உலகிலேயே மிகப்பெரிய லிங்கமாகும். இக்கோவில் 7 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. இக்கோவில் சோழர்களின் நுணுக்கமான கட்டிடக்கலையின் சான்றாக திகழ்கிறது. 1987ஆம் ஆண்டு யுனெஸ்கோவால் உலக பாரம்பரியம் மிக்க தலமாக அறிவிக்கப்பட்டது. இக்கோவில் மூலவர் பெருவுடையார் என பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படுகிறார். 108 திவ்ய தேசங்களில் 43வது மிக முக்கியமான வைணவ திருக்கோவில் காஞ்சி வரதர் கோவில். இங்கு வருடத்திற்கு 200 நாட்கள் உற்சவ நாட்களே. இங்கு 32 சந்நிதிகள் உள்ளன. மூலவர் வரதராஜ பெருமாள், உற்சவர் பேரருளாளன், தாயார் பெருந்தேவி தாயார். சரஸ்வதி தேவியின் சாபத்தால் இந்திரன் யானையாக அலைந்து கொண்டிருந்தவனுக்கு அஸ்தகிரியின் மீது காட்சி தந்து சாப விமோச்சனம் அளித்தார் வரதர். இந்திரன் தங்கம் வெள்ளியிலான பள்ளிகளை இங்கு பிரதிஷ்டை செய்தான். பிரம்மதேவருக்கும் பெருமாள் காட்சி கொடுத்த தலம். இங்குள்ள குளத்தில் அத்திவரதர் 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மண்டபத்தில் எழுந்தருளி தரிசனம் தருவார். இப்பெருமாளை வழிபட்டால் வைகுண்ட பதவி நிச்சயம் என நம்பப்படுகிறது.
51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் உலகில் உள்ள மோட்சபுரிகளில் முக்கியமானதாகவும் விளங்குவது காஞ்சி காமாட்சி அம்மன் திருக்கோவில். காமாட்சிக்கு குங்குமம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீசக்கரம் முன்பு காமாட்சி காட்சி தருவதால் பக்தர்களின் அஞ்ஞானத்தை போக்கி ஞானம் அருள்பவளாக அன்னை விளங்குகிறார். அன்னை பராசக்தியின் தொப்புள் கொடி விழுந்த இடம் என்பதால் குழந்தை பாக்கியம் அருளும் அன்னையாக காமாட்சி அருள்பாலிக்கின்றார். இங்கு அன்னை பிரம்மஸ்வரூபியாக காட்சி தருகிறார். கனகசபை, சிற்சபை, நிறுத்த சபை, தேவசபை மற்றும் ராஜசபை ஆகிய 5 முக்கிய மண்டபங்களை கொண்ட சிவஸ்தலம் சிதம்பரம் நடராஜர் திருக்கோவிலாகும். 11ஆம் நூற்றாண்டில் முதலாம் ராஜேந்திர சோழன் இக்கோவிலை கட்டினான். இக்கோவிலின் நீதிமன்றம் கனகசபை என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள முக்கிய சிலை நடராஜர் சிலையாகும். பஞ்சபூத தலங்களில் சிதம்பரம் ஆகாய ஸ்தலமாக பக்தர்களால் போற்றப்படுகிறது. இங்குள்ள ஈசனை வழிபட உடல் சம்பந்தமான நோய்கள் தீரும், மன நிம்மதி கிடைக்கும் என பக்தர்களால் நம்பப்படுகிறது. மேலும் எந்தவித பலனையும் சிந்திக்காமல் தரிசித்தால் ஜென்ம விமோசனம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வைணவ ஆழ்வார்களான பெரியாழ்வாரும் ஆண்டாளும் அவதரித்த திருத்தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். 108 திவ்ய தேசங்களில் முக்கியமான திருத்தலம் இது. விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட இக்கோவில் கோபுரம் தமிழக அரசின் சின்னமாக உள்ளது. இக்கோவிலின் முதல் பகுதி வடபத்ரசாயி பெருமாள் கோவிலாக உள்ளது. இவருக்குத்தான் பூமாதேவியின் அம்சமான ஆண்டாள் தன் மாலையை சூடிக் கொடுத்தாள். இரண்டாம் பகுதி ஆண்டாள் சந்நிதி. ஆண்டாள் கையில் இருக்கும் கிளி மரவள்ளி கிழங்கு இலைகள், மாதுளம் பூக்களால் ஒரு வம்சா வழியினரால் தினமும் உருவாக்கப்படுகிறது. திருமண தடை நீக்கும் திருத்தலமாகவும் இது விளங்குகிறது. தேவார பாடல் பெற்ற முக்கிய தலம் மதுரை மீனாட்சி உடனுறை சொக்கநாதர் திருக்கோவில். இக்கோவில் பொற்றாமரை குளம் மிகவும் புகழ்பெற்றது. சித்திரை திருவிழாவும் மீனாட்சி அம்மன் திருமணம், திருத்தேர் ஆகியவை உலக புகழ் பெற்றவை. சுந்தரேஸ்வரருக்கு மேலுள்ள விமானம் இந்திரனால் அமைக்கப்பட்டது. சிவபெருமான் திருவிளையாடல் நிகழ்த்திய கடம்ப வனமான மதுரையில் சுயம்பு லிங்கமாக இருந்த சுந்தரேஸ்வரரை தரிசித்து இந்திரன் சாப விமோசனம் பெற்றான். மீனாட்சி அம்மன் சிலை முழுவதும் மரகதக் கல்லினால் ஆனது. இவ்விடம் பூலோக கைலாசம் என அழைக்கப்படுகிறது. ஆகையால் மீனாட்சி உடனுறை சொக்கநாதரை தரிசித்தால் மோட்சம் நிச்சயம் என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் ஹீரோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னா இது போன்ற வீடியோக்கள் பதிவேற்றம் செய்த உடனே நோட்டிஃபிகேஷனாய் உங்களை வந்து அடையும். நன்றி, வணக்கம்.